ரிஷபராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்திருந்தார். அதாவது கடன், நோய், எதிர்ப்பு, பகை அப்படிங்கிற இடத்துல உட்கார்ந்திருந்தார். அப்போ சில பகைகளை நீங்கள் சந்தித்திருந்திருக்க வேண்டியிருக்கும், சில எதிர்ப்புகள் உங்களுக்கு கொடுத்திருக்கும். ஈவன் குடும்பத்தில் கூட கணவன் மனைவிக்குள்ளேயே சின்ன சின்ன அதாவது ஈகோ பிரச்சனை இந்த மாதிரி எல்லாமே ஏற்படுத்தியிருக்கும், கடனை வாங்க வைத்திருக்கும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு மாறப்போகிறது. அதாவது மனதில் இருந்து வந்த அந்த குழப்பங்கள், அதாவது ஒரு தெளிவில்லாத தன்மை, ஒரு சில விஷயத்தில் டிசிஷன் மேக்கில் தப்பா எடுத்துட்டோம் அப்படி என்று ஒரு கவலையில் இருக்கின்ற இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி ஒன்பதாம் தேதி, அதாவது டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி உங்க ராசிநாதன் ஏழாம் இடம் என்கின்ற திருமணஸ்தானம் அந்த இடத்துல போய் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ நிச்சயமாக இதுவரைக்கும் உங்க மனதில் இருந்து வந்த குழப்பங்கள், மனதில் இருந்து வந்த தடைகள், பிரச்சனைகள், உடல்நல தொந்தரவுகள் அத்தனையும் விலகப் போகிறது. அப்போ ஒரு சுறுசுறுப்பு, தன்னம்பிக்கையுடன் செயல்படுத்தக்கூடிய தன்மையை உருவாக்கிறோம் இந்த மார்கழி மாதம் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம். சரி, தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் பத்தாம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கார். அப்ப தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக இந்த மாதம் தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தும். அப்ப தர்ம சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். உங்களுடன் வேலை பார்ப்பவர்கள், நீங்கள் ஒரு ஸ்தாபனம் வைத்துக் கொண்டிருந்தீர்கள் என்றால் உங்கள் வேலை பார்ப்பவர்களுக்கு நீங்கள் தக்க சன்மானங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு, ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கொடுக்கக்கூடிய அமைப்பு, ஊதிய உயர்வை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உங்களுக்கு உருவாக்கும். அதே சமயத்தில் தொழிலில் ஒரு விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகள், அதாவது ஏற்கனவே ஒரு தொழில் இருக்கிறாங்கன்னா இன்னொரு தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற அந்த உத்வேகத்தை இந்த சமயத்தில் ஏற்படுத்தும். ஏற்கனவே வேலையில் இழந்தவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நிச்சயமாக வேலை கிடைக்கக்கூடிய தன்மை, திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய தன்மை, அதுவும் வேலை பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியில கிடைக்கக்கூடிய தன்மை. அதாவது நீங்க தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னா அதர் ஸ்டேட்ல ஈவன் கர்நாடகா, ஆந்திரா, பெங்களூர், ஹைதராபாத், மும்பை இந்த மாதிரியான இடத்துல பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். ஏன்னா குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அந்த பனிரெண்டாம் இடத்தை சுபத்துவப்படுத்தி கொண்டிருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக சொந்த ஊரை விட்டு வெளியிலே சென்று பிழைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு பிரகாசமாக இருக்கிறது. அதே சமயத்தில் ராகு பகவானும் பதினோராம் இடத்தில் வந்து அமருகிறார். அப்போ இந்த சர்ப்ப கிரகங்கள், பாம்பு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு பதினோராம் இடம் என்கின்ற அந்த மீன மனையில குருவினுடைய வீட்டில் அந்த உபஜயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் போது ராகுவால உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது. அப்ப ராகுன்னா பிரம்மாண்டத்துக்கு காரகன் அல்லவா? அப்ப பிரம்மாண்டமான வகையில உங்களுக்கு லாபங்கள், செய்யக்கூடிய தொழிலில் லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அதாவது திடீர் இடமாற்றம் கிடைக்கக்கூடிய தன்மை, திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதுவும் சனி சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கின்றவர்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அழுக்கு அசிங்கம் என்று சொல்லக்கூடிய துறையில் இருக்கின்றவர்களுக்கும் திடீர் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. அதே சமயத்தில் அந்த ரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அந்த ரெண்டாம் வீட்டையே பார்க்கிறார் அல்லவா? அப்போ பணத்தை கொடுத்து பணம் எங்கேயோ ஒரு இடத்துல லாக்காகி அதனால ஒரு மனவேதனை அடைந்து மனம் திரு பணம் திரும்பி வரல அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டமாக இந்த மாதம் அந்த பணம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் மிகுதியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் ரெண்டுக்குரியவன் எட்டாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால நீங்கள் வாக்கு எதை கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுத்து விட்டு இருந்துவது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். நீங்க நல்லது செய்யற அப்படின்னு சொல்லிட்டு சில உதவிகள் முன்பின் தெரியாதவர்கள், தெரிந்தவர்கள் யாருக்கும் உதவி செய்யும் போது அது அதனால உங்களுக்கு ஒரு வழியை தரக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்திடும். அதாவது ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுவது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்ப்பது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நான்காம் இடத்தை, அதாவது சுகஸ்தானத்தை அந்த குருவினுடைய பார்வை கிடைக்கிறது. இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வீடு வாங்கணும், இடம் வாங்கணும் என்று நினைத்து கொண்டு அது உங்களுக்கு செயல்படுத்த முடியாமல் இருந்த இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் ஒரு வீடு வாங்கணும், ஒரு கனவு இல்லம் அமைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கொண்டவர்களுக்கு அது நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா இதுவரைக்கும் குரு பகவான் வக்ரம் பெற்று இருந்தார். அதே சமயத்தில் ராகுவோடு சேர்ந்து இருந்து அது ஒரு வகையில் ஒரு தொந்தரவு இருந்ததுன்னு சொல்லலாம். இப்போ அந்த குரு பகவான் அந்த நான்காம் இடத்தை பூரண ஒளித்தன்மையோட பார்க்கின்ற காரணத்தால நினைத்த இடத்தில் வீடு கட்டக்கூடிய யோகம் அல்லது கட்டின வீட்டை வாங்கக்கூடிய யோகங்கள் நிலம் சார்ந்த விஷயத்தில் திருப்திகரமாக இருக்கும். விவசாய சார்ந்த துறையில் இருக்கின்ற இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் விளைவிக்கின்ற பொருள்கள் மூலமாக லாபங்களையும் மன மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் அந்த நான்குக்குரியவன் எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார் பார்த்தீங்களா? அந்த நான்குக்குரிய அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் போய் எட்டுல உட்கார்ந்திருக்கிறதுனால சுகர் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது ஒரு சிலருக்கு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட ஹீட்டு, வெப்பம் சார்ந்த, அதாவது காய்ச்சல் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தந்தையினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள், தந்தை வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நான்காம் அதிபதி போய் எட்டுல இருக்கின்ற காரணத்தால் வாகனங்கள் செல்லும் போதும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை. இரவு நேர பயணங்களை தவிர்ப்பதும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் புது வாகனங்கள் வாங்கலாமா அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் புதிய பழைய வாகனங்கள் ஏதாவது ஒரு சமயத்தில் ரிப்பேர் ஆகக்கூடிய தன்மை கொடுத்துரும். அப்போ புதிய வாகனங்களை வாங்குவதற்கான யோகங்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் கேது பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அந்த அதாவது ஒரு சண்டைகள், அதாவது நீங்கள் உங்களுடைய சொல்படி கேட்காத தன்மைகள், அதாவது ஒரு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு தொல்லைகள் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது குழந்தை சார்ந்த பிறப்பு சார்ந்த விஷயத்தில் தடைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு ட்ரீட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள், ஏன்னா கேதுங்கிறது மருத்துவம் சம்பந்தப்பட்ட குணம் கொண்ட ஒரு கிரகம்ங்கிறதுனால அந்த கேது அங்கே இருக்கிறதுனால ட்ரீட்மெண்ட் மூலமாக சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இனிதே நடக்குமா அப்படின்னா நிச்சயமாக நடக்கக்கூடிய அமைப்பு. ஒரு நல்ல தசாபுத்தி உங்களுக்கு நடக்கும்போது திருமணம் கைகூடக்கூடிய அமைப்பு. குரு போய் பனிரெண்டில் இருந்துட்டாரே, குரு பலன் இல்லையே அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஆனால் அந்த எட்டுக்குரியவன் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால திடீர் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள். என செவ்வாய் பகவான் இந்த ஏழுக்குரியவன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் போய் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால அதாவது திடீர் திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு கைகூடும். அதே சமயத்தில் அந்த ஏழுக்குரியவன் எட்டில் போய் மறைஞ்சிருக்கிறதுனால கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்லணும் அப்படிங்கிறதையும், அதே கூட்டுத் தொழிலில் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா சரியான அதாவது அமைப்பு, அதாவது ஒரு கணக்கு வைக்கிறீங்கன்னா அந்த கணக்கு சார்ந்த விஷயங்கள் சரியாக நிர்வகிக்கப்படுவதும் சரியாக வைத்துக் கொள்வதும் உங்களுக்கு உத்தமத்தை ஏற்படுத்தும். ஏன்னா கணக்குக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய புதன் எட்டில் போய் மறைஞ்சிருக்கிறதுனால அந்த புதன் சம்பந்தப்பட்ட ஆடிட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது எந்த ஒரு நிலம் வாங்குறீங்க, ஒரு வீடு வாங்குறீங்கன்னாலும் டாக்குமெண்ட் பக்காவாக இருக்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த புதன் எட்டில் போய் மறைந்து இருக்கிறனால மறைந்த புதன் நிறைந்த அறிவை தரக்கூடிய அமைப்பு. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேடுதலில் இருந்திருப்பாங்க அல்லவா, இந்த கணினி சார்ந்த துறையில் விடை கொடுக்க முடியாமல் ஒரு ஒரு சாஃப்ட்வேர் தயாரிப்பவர்கள் அல்லது ஏதாவது ஒரு ரூபத்தில் தொந்தரவு பண்ணி கொண்டு இருந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆழமாக உள்ளே புகுந்து அதை கண்டுபிடிக்கக்கூடிய தன்மைகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அப்போ யாரெல்லாம் கண்டுபிடிப்பு சம்பந்தப்பட்ட அந்த ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு அற்புத மாதமாக உங்களுக்கு அமைகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பணவரவு திருப்திகரமாக இருக்கக்கூடிய அமைப்புகள். ஸோ ஆக மொத்தம் பார்க்கும் பொழுது ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மாதம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்று உங்களுக்கு பிடித்த அம்மன் தெய்வத்தை, அதாவது ஒரு மகாலட்சுமி சென்று வழிபடும் போது அனைத்து விதமான நன்மைகள் நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.